Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் போட்டு ஷேர் பண்ணிட்டு வர்ற நம்மளோட சேனலுடைய வியூவர்ஸுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks, நன்றி. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இன்னைக்கு எதை பத்தின டாபிக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின பேச்சுக்கள் வைரலா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின டாக்ஸ் ரொம்ப ஹாட்டா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற கண்டென்ட்ஸ் எல்லாம் எடுத்துதான் நம்ம தினசரி உங்களுக்கு கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா நம்ம உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால், கோலிவுட் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல எந்த விஷயத்தை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற கண்டென்ட் எடுத்து கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா உங்களுக்கு தரதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோம். இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராமுக்கு நம்ம போகலாம். அண்டா காக்கசம் அபு காக்குஹும் திறந்துடு சீசே. எல்லாருக்கும் தெரியும், விஜய் அவங்க நடிச்சு வெங்கட் பிரபுடைய டைரக்ஷன்லாம் நடிச்சு வெளியா இருக்குது கோட் படம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு இந்த படம். இந்த படத்தோட டுவெண்ட்டி பிப்த் டேக்கு வந்து வெங்கட் பிரபு வந்து ஒரு ஸ்பெஷலா ஒரு வீடியோ போட்டு அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் இப்போ வந்து ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கோட் படம் வந்து ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனா வந்துச்சு. ஏன்னா அவர் விஜயோட அரசியல் அறிவிப்பும் வரவும், இது அதுக்கப்புறம் விஜய் அடுத்து இன்னும் ஒரு படம் தான் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி விஜயை பத்திர டாக்ஸ் தான் கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசங்களுக்கு மேலாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து அதிகமா இருந்துகிட்டு இருந்த நேரத்துல இந்த கோட் படத்தோடைய ரிலீஸும் நடந்தது. இப்படிப்பட்ட நேரத்துல என்னாச்சு, இந்த படம் வரதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்ஸ் ஒரு எக்ஸ்பெக்டேஷன். காரணம் என்னன்னா, ajith கூட வரலாம் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு ஒரு ட்விஸ்ட் வச்சு ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்திருப்பாரு, சஸ்பென்ஸ் ஒன்று கொடுத்திருப்பாரு. அப்படி எல்லா ஃபேன்ஸ், ajith மட்டும் இல்லாம விஜய் மட்டும் இல்லாம எல்லா ஃபேன்ஸ்லயும் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்களா, ரெண்டு பேரும் வராங்களா, என்ன ரெஃபரன்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனோட ரிலீஸ் ஆன படம் வந்து கோட், எல்லாருக்கும் தெரியும். அதுல நம்ம பிரபுதேவா, பிரசாந்த், த்ரிஷா, ஸ்னேகா இப்படி பழைய ஆக்டர்ஸ், ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாத்தையும் கூட்டு வந்து திருப்பி நடிக்க வச்சாங்க விஜய் கூட. ஏன்னா இந்த காம்போ வந்து ஒரு காலத்துல இவங்க எல்லாம் பெரிய ஸ்டார்ஸா இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப எகைன் அவங்கள கூட்டு வந்து ஸ்கிரீன் முன்னாடி நிறுத்தி விஜய் கூட, விஜய் தெரியும் எவர் கிரீன் ஹீரோ அவரு, அவர் கூட நடிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு ஒரு திருப்பி மார்க்கெட் ஏகுற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்திருக்கிறாரு வெங்கட் பிரபு. சோ இன்னைக்கு டுவெண்ட்டி பிப்த் டே அப்படிங்கிற இதுல வந்து வெங்கட் பிரபு வந்து ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியாக்கள் எல்லாமே வந்து ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்குது. அன்ஸ்டாப்பபிள் கோட் அப்படின்னு சொல்லி அவருடைய தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல வந்து அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி இதை வந்து ஆல் டைம் பிளாக் பஸ்டர் ஹிட்டா மாத்தி கொடுத்த ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய thanks சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல நம்ம பார்க்க போற அடுத்த கண்டென்ட் எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து விஜயகாந்த் என்பவர் வந்து தனிப்பட்ட சொத்து அல்ல, அவர் மக்கள் சொத்து. அதனால விஜயகாந்த் அவர்களுடைய படத்தினுடைய பாடல்களுடைய காட்சிகளையோ நீங்க வாங்குறதுக்கு எங்க கிட்ட காப்புரிமை எதுவும் கேட்க வேண்டாம், நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. ஆஹ் விஜயகாந்தனுடைய மகன் விஜய பிரபாகரன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறாரு ஒரு படத்தை பத்தி.
லப்பர் பந்து இந்த படம் தெரியும், வந்து நல்ல ஒரு மினிமம் பட்ஜெட்ல வந்து அட்டகத்தி தினேஷ் ஹரீஷ் கல்யாண் நடிப்புல வந்து இந்த படம் வெளிவந்துச்சு. இந்த படம் வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து நல்ல ஒரு ஹிட்னே சொல்லலாம். அந்த படத்தை பத்தி விஜய் பிரபாகரன் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது அந்த படத்துல நமக்கு தெரியும், கோட் படத்துல வந்து விஜயகாந்த் ரெஃபரன்ஸ் ஏஐ மூலமா வந்துச்சு, அவங்கள ஒரு சீன்ல கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா இப்போ நம்ம விஜய் பிரபாகரன் வந்து லப்பர் பந்து அந்த படத்தை பத்தி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஜயகாந்த் ஃபேன் எப்படி இருப்பாரோ, எனக்கு தெரியும் எங்க அப்பாவோட ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு. ஸோ விஜயகாந்த் ஃபேன் வந்து எப்படி இருப்பாரோ அப்படியே டிபிக்கலா ஒரு விஜயகாந்தோட ஃபேன் எப்படி இருப்பாரோ அதை நான் வந்து அந்த பிரசன்ஸை வந்து அட்டகத்தி தினேஷ்ட பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம கேப்டன் அவங்களுடைய அந்த பொட்டு வச்ச தங்க குடம், பொன்மனச்செம்மல் அந்த படத்துல வரக்கூடிய அந்த நீ பொட்டு வச்ச தங்க குடம் அந்த பாட்டு வந்ததும் சரி, விஜயகாந்த் ஃபேன் அட்டகத்தி தினேஷ் நடிச்சு அவங்களுடைய படத்தை அடிக்கடி காட்டுறதும் சரி, அந்த விஜயகாந்த் சாரோட ஃபேன்ஸை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லி விஜயகாந்துடைய பையன் விஜய பிரபாகரன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு விட்டுருக்கிறாங்க. ஸோ கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம் மூலமா இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின விஷயம் சென்சேஷனா இருக்குது, எந்த டாபிக் வைரலா போய்கிட்டு இருக்குது, ஹாட்டா போய்கிட்டு இருக்குது, அதுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எடுத்து நம்ம கண்டென்ட்டா டெய்லி உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டு வரோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.